உலகெங்கிலும் இருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு வணக்கம். வாராகி தாள் சரணம், குருவே துணை. நான் உங்கள் வாழ்வியல் ஜோதிடர், ஜோதிட கலைமணி, டாரோ ரீடர், நியூமராலஜிஸ்ட் கிருஷ்ணகீர்த்தி பேசுகிறேங்க. நாம் இந்த பதிவில் 2023 ஆண்டு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன் வந்து 12 ராசிக்கும் பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலனை பார்க்கலாம். அன்பு மீன ராசி நேயர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு 2023 வருட பலனில் டாரட் ரீடிங்கில் சொல்கிறதுக்காக வந்திருக்கேங்க. நான் எப்பொழுதும் போல் எனர்ஜிஸ் கார்டு எடுக்க போகிறேன். அந்த எனர்ஜிஸ் கார்டில் வந்து நீங்கள் இந்த மந்த் வந்து எதை பெருசாக ரோல் பண்ண போகிறீங்க, எதை கோலாக வச்சு பயணம் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கான வந்திருக்க எனர்ஜிஸ் கார்டு என்னன்னு பார்ப்போம். தி மெஜிஷியன், ஒரு சூப்பரான கார்டு. இந்த கார்டு உங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, எதெல்லாம் உங்களோட ஆசைகளாக போன வருஷம் நினச்சிங்களோ அதெல்லாம் இந்த வருஷம் வந்து கடவுளிடம் ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு. இப்போது என்ன விஷயமா ப்ராசஸ் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கான ஒரு நிலையான இடம். ஒருவேளை நீங்கள் வேலைக்காக ஊர் ஊராக அலையலாம், இல்லைன்னா வந்து நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கான குழந்தை பாக்கியத்துடன் கூடிய ஒரு நிலையான இடம் வந்து ப்ராசஸ் ஆக போகுது. ஸோ மேக்ஸிமம் இதில் இன்னொன்று சொல்கிறேன், கணவன் மனைவி யாராக இருந்தாலும் மீனராசி குடும்பத்தில் பெரும்பாலானோருக்கு வந்து மீனராசி இருக்க குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடந்தது போகிறத வந்து இந்த டாரட் ரீடிங்கில் நம்ம பார்க்க முடியுது. இதுக்கான ரூட்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வருடம் இந்த பிரச்சனையை நீங்கள் அனுபவிக்கும் பொழுது எதெல்லாம் தாண்டி, எதெல்லாம் கடந்து, எதெல்லாம் டேஸ்ட் பண்ணி அனுபவிக்க போகிறீங்க இந்த விஷயத்தை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ வருடத்தின் முதல் மாதத்திலேயே அழகான ஒரு துவக்கம், ஏஸ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு உங்களுக்கு. ஏஸ் ஆஃப் வான்ஸ் உங்களோட ஆரம்ப நாள் வாழ்நாளில் வந்து புதிய துவக்கம், விருச்சக ராசி மாதிரியே ஒரு புதிய துவக்கம் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்குங்க. ஸோ இந்த ஒரு துவக்கத்துக்காக நிறையா போராடிக்கிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா இன்னொரு விஷயம் துவங்க, பழையதெல்லாம் கடந்து புதியன புகுதல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதே சமயம் வந்து ஃபேமிலி வந்து ஒன்றுக்கு ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். கணவன் வேறு இடத்துலையும், மனைவி வேறு இடத்துலையும், அப்பா அம்மா பெரியவங்கள்லாம் வெவ்வேறு இடத்துலையும் பிரிந்து இருப்பதற்கான வாய்ப்பை கடந்த வருடம் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அது கூட உங்களோட ஒரு தேடலாக இருக்கலாம். எல்லாரும் ஒற்றுமையோட ஒரே இடத்துல லைஃப்பை ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையாக இருக்கலாம். அதுவும் மீனராசி நேயர்களுக்கு நிறைவேறுவதற்கான வாய்ப்பாக இருக்கிறது. அந்த விஷயம் ப்ராசஸ் ஆகுது. ஸோ இதில் உழைக்கிற உழைப்புன்னு பார்த்தீங்கன்னா 10%க்கு 1% கையில் வந்தாலே பெரிய விஷயம். ஆனால் ஒரு புதிய தொழில் முறையை நீங்கள் ஏற்படுத்தி இந்த வருடத்தை நல்ல முறையில் வந்து நடத்தி செல்வீங்க அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உடல் நோய் தாக்கம் அதிகமாக இருந்தால் நோய்கள் தீரக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். அதாவது ஒரு முழங்கால் கட்டு, இடுப்பு வலி, நரம்பு தளர்ச்சி, இல்லை கழுத்தில் பெல்ட் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி விஷயத்தினால சரியான உங்கள் உடலை இயக்க முடியாமல் இருந்தால் அந்த நோய் முற்றிலுமாக தீரக்கூடிய விஷயமாகவும் ப்ராசஸ் வரலாம். ஆக மொத்தம் சுகஸ்தானம் அப்படிங்கிறது வலுப்பட போகிறது. சுகஸ்தானத்தில் என்னென்ன இருக்குது பாருங்கள். நல்ல உணவு, நல்ல தூக்கம், செக்ஷுவல் லைஃபு, நல்ல உற்றார் உறவினர் அனுசரணை, தாயார் நலம், வந்து சொந்த வண்டி, வீடு, வாகனம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளோட உடல் நோய் தீர்ந்து நல்ல முறையில் உடல் வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. 9 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. உங்களோட தொழில்முறை பயங்கர பேரம் பேசுதலுடன் நல்லபடியாக நடப்பதற்கான வாய்ப்பு இதில் இருக்குங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பித்ரு கர்மாக்கள் செய்யக்கூடிய வாய்ப்புனாலையும் இந்த பிரிவினையை வந்து நீங்கள் ஒற்றுமைப்படுத்தி கொள்ளலாம். சரியான பித்ரு தர்மம் நீங்கள் பண்ணலை, அதற்கான விஷயமும் எடுத்துக்கோங்க. The world வந்து ரிவர்ஸ் வந்திருக்கு. அதனால் ஒரு ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மீனராசி நேயர்கள் உங்களோட மனைவிமார்கள் சில கருத்து வேறுபாடுகள் தெரிவிப்பாங்க. அந்த கருத்து வேறுபாடுகளை வந்து சரியான முறையில் சமாளித்து வாருங்க. இன்னொரு சான்ஸ் வந்து எடுத்துக்க வேணாம். சரி, அவளை டைவர்ஸ் பண்ணால் நமக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ரீதியில் எந்த விதமான ஒரு முன்னெச்சரிக்கை இல்லாத நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம். இது வந்து இன்னும் உங்கள் நிலையை வந்து தாழ்த்ததான் செய்யுமே தவிர அதிகமாக உங்கள் நிலையை வந்து உயர்த்தி வருவதற்கான வாய்ப்பினை கம்மி பண்ணும். அடுத்து வந்து புதிய முயற்சிகள் அத்தனையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பாக கண்டிப்பாக அமையும். அதுக்கான பிரார்த்தனைகளும் வந்து உங்களுக்கு நிறைவேற்றப்படும். ஓப்பன் கார்டு ஒன்று எடுப்போம். ஓகே, ஸோ ஃபைனலி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில தீர்ப்புகள் வந்து உங்களுக்கு தலைகீழாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஓவராக நீங்கள் இந்த வாட்டி கடவுள் அனுசரணையோட அந்த ப்ராசஸை நடத்தி கொடுக்க மகாவிஷ்ணு கோயிலுக்கு நிறையா போய் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. ஸோ பெருமாளை வந்து தீர்க்க தரிசனமாக கும்பிடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு ஜாஸ்தி இந்த வருடம் இருக்குது. இந்த தோல்வியை கண்டோ துவண்டோ நீங்கள் எங்கேயும் ஓடி போய் ஒழிய முடியாது. எல்லாமே நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்குது.
ஸோ பண விஷயங்கள் நிறையா கிடைக்குங்கிற நினப்பு வேணாம். இது வந்து பொது பலன். ஓகே, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் வந்து ப்ரேயர் தான். ப்ரேயர் உங்களோட குடும்பத்தையும் உங்களை நல்வழிப்படுத்த வேணும், 4 பேர்கிட்ட நல்ல பேர் எடுக்க வேணும். எல்லாமே வந்து நீங்கள் வந்து கடவுள்கிட்ட ப்ரேயராக வைக்கும்போதும் யூனிவர்ஸ்கிட்ட ப்ரேயராக வைக்கும் பொழுதும் தான் இதோட ப்ராசஸ் நடக்குது. அப்போ இந்த ப்ராசஸ்க்கு நான் ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன். 369 அப்படிங்கிற அந்த ஒரு நம்பர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ப்ராசஸ் நடக்கணும், குடும்பம் ஒற்றுமைப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னா ஆல்ரெடி அது நடந்த மாதிரி நான் வந்து என் குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருக்கிறேன் அப்படின்னு எழுதிட்டு வெளியில் ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அந்த வட்டத்தை சுற்றி 369 எழுதுங்க. இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து அடிக்கடி அங்கங்கே போட்டு வாருங்க. இது வந்து ப்ராசஸ் வந்து பிரபஞ்சத்தை நோக்கி உங்களை கொண்டு செல்லும். சரி, அடுத்து மீனராசி நேயர்களுக்கான மகளிர் பதிவு. மகளிர் அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், சுயதொழில் செய்யும் பெண்கள் அனைவருக்கான பதிவு என்னென்னா, ரொம்ப வந்து பெண்களுக்கான சப்போர்ட் வந்து கணவனால் இப்போ கிடைக்காதுங்க மீனராசியில் இருக்கிற பெண்களுக்கு. ஆனால் உங்கள் பாஸ்ட் லைஃப்பில் நீங்கள் பண்ண புண்ணியங்கள் வந்து உங்களை வந்தடையும். அதே சமயம் பாஸ்ட் லைஃப்பில் யாரையாச்சும் நீங்கள் காயப்படுத்திங்கன்னா அதோட கர்மாவும் வந்தடையும். ரீபிரத், செத்து பொழைச்சோம் அப்படிங்கிற ஒரு கட்டத்தை நீங்கள் கடந்து வரக்கூடிய காலகட்டமாக ஒரு 3வது மாதம் வந்து ஒரு விஷயம் இந்த ரொமான்ஸ்லேயோ கணவன் விஷயத்துலையோ மனைவி விஷயத்துலையோ இல்லை, இது மகளிருக்கான பதிவு, கணவன் விஷயத்தில் அனுபவிப்பீங்க. சரி, இது வரைக்கும் ஒரு விஷயத்திற்காக தனித்து நின்று போராடுதல் அப்படிங்கிறது முடிவுக்கு வருது. அதே சமயம் ஃபண்டு நிறையா ரிலீஸ் ஆகுது. இந்த வாட்டி நீங்கள் வந்து உங்களுக்கான தேவையான ஃபண்ட்ஸ், குடும்பத்தை நடத்துறதுக்கான ஃபண்ட்ஸ் தாராளமாக செலவு செய்ய முடியல, மளிகை கடையிலெல்லாம் கடன் வச்சுக்கிட்டு இருக்கோம், இல்லைன்னா வந்து ஒரு ஏசி ரிப்பேர் ஆயிடுச்சு அதை சரி பண்ண முடியல, இல்லை கார் வந்து ரொம்ப நாளாக மெக்கானிக் ஷெட்லேயே இருக்குது அதை எடுக்கிறதுக்கு ஃபண்ட் வரல, அப்படின்லாம் உங்களுக்கு அந்த சோர்ஸ் எல்லாமே தீரப்போகுது. இடமாற்றம், தொழில் மாற்றம் நிச்சயமாக மகளிருக்கு உண்டு. கெட்ட கனவு, நெகட்டிவ் தாட்ஸ் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா வந்து போகும். இருந்தாலும் உங்களுடைய பார்ட்னர் அல்லது ஒர்க்கிங் பார்ட்னர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பான முறையில் இருக்கும். அப்புறம் வந்து ஒரு தீர்க்க தரிசனம் கிடைக்கிற அளவுக்கு ஒரு சித்தரோட வழிபாடு முறையும் ஆறுதலும், நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு உணர்த்தும் தருவாயும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பட்ட விஷயத்திற்கு கர்மா நிலைகள் வந்து கழிச்சுட்டு போகும்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே பட்ட சில இடத்துல வந்து உங்களை மீறி சில நெகட்டிவாக தான் நடந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற இடத்துல அது ஏமாந்தவங்களோட கர்மாவும் தாக்குதலும் அதிகமாக இருக்கிறதுனால பெண்களுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ மீனராசியில் பிறந்த பெண்கள் வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனுக்கு வந்து அம்மன் வழிபாடு எடுத்துக்கோங்க. அதனால இந்த பார்ட்னர்ஷிப்புக்குள்ள பிரச்சனை வந்து முடிவுக்கு வரும். சரி, இப்போது குழந்தைகளுக்கான நலம். மீனராசியில் பிறந்த குழந்தைகளை நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வைக்க வேணாம். அவங்களே ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நல்லா படிப்பாங்க. எஜுகேஷ்னலுக்கு வந்து திணிக்க வேண்டாம். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் கற்றுக்குறாங்கன்னா அவங்கள விடுங்க. அதிலே பெரிய ஆளாகி வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குங்க. சரி, மீனராசி நேயர்கள் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, எனக்கு இந்த வருஷம் வேலை கிடைக்குமா கிடைக்காதா அதை சொல்லு. வெளிநாடு வேலை செய்கிறோம், உள்ளூர் வேலையை எதிர்பார்க்குறோம், இந்த போகிற இடத்துல எனக்கு வேலை கிடைக்குமானா தாராளமாக கிடைக்குங்க. நல்ல பண முதலீட்டோட நல்ல ஆரோக்கியமான வேலை, நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க வேலையே கிடைக்கும். ஸோ அந்த வேலையை ரொம்ப என்ஜாய்மெண்ட்டோட பார்ப்பீங்க. அதுலேயே ஒரு சிறு குறை சொல்லணுன்னா வீட்டையே மறக்கிற அளவுக்கு அந்த வேலையில் இன்வால்மெண்ட்டோடு இருப்பீங்க. அப்போ வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் ஓவர் கமிட்மெண்ட்டில் கிடைக்கும். உங்களுக்கு சாய்ஸும் கொடுக்கப்படும். அந்த சாய்ஸை எடுத்துக்கிட்டும் நீங்கள் இந்த வேலை வாய்ப்பை சிறந்த முறையில் பயணிக்கலாம். அப்போது ப்ரொமோஷன்ஸ் உண்டுன்னா கண்டிப்பாக ப்ரொமோஷன்ஸ் உண்டு. அதே சமயம் இருக்கிற வேலையை விட்டுட்டு புதிய வேலைக்கு முயற்சி பண்ண வேண்டாம். இருக்கிற வேலையை இருந்துக்கிட்டே தொடர் முயற்சியில் ஈடுபடுங்க. இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே என்னால் இன்னொரு தொழில் ஆரம்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாம், அந்த வந்து செட் ஆகாது. அப்போ ஒருத்தர் வந்து தொழிலை பார்க்குறதா இருந்தால் தொழிலை மட்டும் பாருங்கள், இல்லை ஒருத்தர் வேலையை பார்க்குறதா இருந்தால் வேலையை மட்டும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயம் வந்து நமக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குது. இரண்டாவது விஷயமாக பொன்பொருள் ஆடை சேர்க்கைகள் இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நிறையா கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து நம்ம அந்த ப்ரெடிக்ஷன்லேயே சொல்லியிருக்கோம். அயல்நாட்டு முதலீடு, அயல்நாட்டு விஷயத்தில் வந்து முதலீடு பண்ண வேணாம். சொந்த வீடு, சொந்த வண்டி வாகனம், சொத்து சுகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மீன ராசினருக்கு அனைத்து தரப்புலையும் இருக்குது. சரி, கல்யாணம் குழந்தை பேர் என்னன்னு பார்ப்போம். கல்யாணம் குழந்தை பேர். So arrange marriage, love marriage ரெண்டுமே நடப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. ஒரு முதல் 6 மாதம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. அடுத்த ஒரு 6 மாதத்துக்குள்ளே நடக்க முடியும்னா அதை நடத்திக்கலாம். இல்லைன்னா ஒரு வருடம் காத்திருப்பது மிகச்சிறந்த பலனை தரும். ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை பிறக்குமா அப்படின்னு பார்க்கலாம். இயற்கை முறையில் குழந்தை பிறக்குவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. சிசேரியன் அல்லது வந்து செயற்கை முறையில் கருத்தரிப்பு இதற்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. செயற்கை முறையில் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள், குழந்தை பிறப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மீனராசி நேயர்களுக்கு 2 ரெமடிஸ் கொடுத்தாச்சு. இனிமேல் ரெமடிஸ் தேவை கிடையாது. நன்றி மீனராசி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.